உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
குடிசை மாற்று வாரியத்தின் நியமன ஆணையை மட்டும் வைத்துக்கொண்டு குடியிருக்கும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனையில் நியாயமான முடிவு எடுக்கப்படும் என வீட்டு வசதி வாரிய அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார்.
வீட்டு வசதி வாரியத்தால் ஏறத்தாழ ஒரு 30-35 ஆண்டு காலத்திற்கு முன்பு இருந்து நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு முறையாக எடுத்து அந்த திட்டத்தை நிறைவேற்றாத இடங்களிலே பல பொதுமக்கள் தங்களுக்கே தெரியாமல் அதில் இருக்கிற சிக்கல்கள் தெரியாமல் அந்த இடத்தை வாங்கி வீடு கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கிற அதை போல பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணம், எனவே அவர்களோடு கலந்து ஆலோசித்து இரு சாராரும் ஒரே உணர்வோடு செயல்பட்டால்தான் இதை வெற்றிகரமாக திருப்திகரமாக முடிக்க முடியும் என்ற காரணத்தால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆலோசனைப்படி இன்றைக்கு கூட்டம் கூட்டப்பட்டு அவர்கள் எல்லோரும் மிகுந்த பொறுப்புணர்வோடு தங்களுடைய பதிலை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். விரைவாக வீட்டு வசதி வாரியம் அதை செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.